வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் மாசா செய்ய போகிறோம். இந்த மாம்பழ சீசனில் அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற மாதிரி அடிக்கடி செஞ்சு குடிக்கிற ட்ரிங்க்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசா தான். இப்போ வாங்க இந்த மாசா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாசா செய்யறதுக்கு ரெண்டு மாம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு பச்சைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். மாம்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி மீடியமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காயம் கொஞ்சம் பச்சை காயாக இருந்தால் தான் நமக்கு அந்த புளிப்பு இனிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும் மாசா குடிக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முதல்ல மாம்பழத்தில் இருக்கிற தோல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாம்பழத்தை நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். மாம்பழம் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி மாசா பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு எப்போ வேணுமோ அப்போ குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ மாம்பழம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தை இந்த பேனில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற பாத்திரம் பார்த்தீங்கன்னா அடி கனமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்தா மாம்பழம் எல்லாத்தையுமே இந்த பேனில் சேர்த்தாச்சு. அடுத்து இந்த மாம்பழம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா அளவெல்லாம் இல்லை, நம்ம அரைச்சதுக்கப்புறம் திக்னஸுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மாம்பழம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மாம்பழம் வேக ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வேகணும். மாம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா சாஃப்டாகிடும். இப்போ மாம்பழம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் எடுத்துருக்கிற மாம்பழத்துக்கு ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரியே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் திக்காகி வரும். சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்கும் போது தான் நம்மளுக்கு பாகு மாதிரி ரெடியாகும், மாசாவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள்.
ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இதை செக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது, நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். நம்ம வேக வச்சு வச்சுருந்த மாம்பழ துண்டுகள் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த மாம்பழத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுக்கணும். அதுக்கு ஒரு பவுலில் வடிகட்டி வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாம்பழத்தை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் அடியில் போயிடும், பழம் மட்டும் மேலே இருக்கும். அடுத்து வடித்து வச்சுருக்கிற மாம்பழத்தை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். எங்கேயும் கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வடிகட்டி வச்சுருந்த தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நம்ம நம்ம இந்த மாம்பழத்தை அரைச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மாம்பழத்தில் சின்ன சின்ன நார் மாதிரி இருக்கும். அதனால் மறுபடியும் ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழத்தை இந்த ஃபில்டரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி ஸ்பூன் ஏதாவது வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா அடியில் வந்து இறங்கிரும். அந்த பல்ப்பு மட்டும் அடியில் இறங்கிரும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா பக்கத்தில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலக்குனீங்கன்னா ஃபுல்லாகவே இதில் இறங்கிடும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வடிகட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது கடைசியாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துட்றேன். ஏன்னா கடைசியாக இறங்கும் போது ரொம்ப திக்காக இருக்குது, கீழே இறங்கலை. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு மாறும். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழம் ஃபுல்லாகவே ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு அதில் நார் நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி மெலிசாக இருக்கிற நார் எல்லாமே இருந்ததுன்னா நம்மளுக்கு குடிக்கும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இது தேவையில்லை நமக்கு, தூக்கி போட்டுடலாம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாசா எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கடையில் கிடைக்கிறத விட இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட மாசா பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகவே இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி தான் சேர்க்குறேன் நான். இனிப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாகவே இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளோட மாசா. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. நம்மளோட மாசா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ண இந்த மாசாவை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இந்த மாசா பாருங்கள், இந்த ஒரு லிட்ரு பாட்டிலில் ஃபுல்லாக வந்திருக்குது. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மிச்சம் இருக்குது. இப்போ நம்மளோட மாசா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கிறேன். இதை ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஜில்லுன்னு மாசா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை வச்சு வீட்டிலையே மாசா எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.